11th chemistry ஹேலோ அல்கேன்கள் மற்றும் ஹாலோ அரீன்கள். இந்த ஷார்ட் வீடியோவிலே DDT dichloro diphenyl trichloro ethane பற்றி தெரிந்து கொள்வோம். DDT எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? How is DDT prepared? இங்கு பார்ப்பது CCl3 C bond H double bond O என்ற ட்ரைக்ளோரோ அசிட்டால்டிஹைட். இது குளோரால் என அழைக்கப்படுகிறது. இது இரண்டு மூலக்கூறு குளோரோபென்சீனுடன் அடர் கந்தக அமிலத்தின் முன்னிலையில் வினை புரிகிறது. வினையை புரிந்து கொள்ள குளோரோபென்சீனின் பேரா ஹைட்ரஜன்களை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். கந்தக அமிலத்தின் முன்னிலையில் நீர் மூலக்கூறானது நீக்கப்பட்டு முதன்மை விளைபொருள் DDT கிடைக்கின்றது. எவ்வாறு தவறில்லாமல் DDTயை அமைப்பது என்பதை பார்ப்போம். CCl3 bond C bond H double bond ஒரு பிணைப்பு குளோரோபென்சீனின் பேரா கார்பனுடன் இணைகிறது, மற்றொரு பிணைப்பு மற்றொரு குளோரோபென்சீனின் பேரா கார்பனுடன் இணைகிறது. இவ்வாறு பெறப்பட்ட சேர்மமே DDT, அதாவது டைக்ளோரோ டைபினைல் ட்ரைக்ளோரோ ஈத்தேன். இச்சேர்மத்தினுடைய பயன் இது கரிம பூச்சிக்கொல்லி. DDT மக்காதவை, நான் பயோடிகிரேடபிள். எனவே பெரும்பாலான நாடுகளில் DDT பயன்பாடு தடை செய்யப்பட்டுள்ளது என்ற குறிப்பை நினைவில் கொள்ள வேண்டும்.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's easy chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.